Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கிராமத்து முறையில் செய்யக்கூடிய ஒரு பிடிக்கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். பச்சரிசி மாவு இல்லாமல் வீட்டிலையே அரிசியை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் செய்ய போகிறோம். மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். இது வந்து 250 கிராம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் 3 முறை நல்லா கழுவிட்டு மூடி போட்டு நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. மத்தியானம் செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கழுவிட்டு ஊற வச்சாச்சு. 3 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து நல்லா ஒரு ஜல்லடையில் வந்து எடுத்து நல்லா தண்ணி வந்து வடிகட்டுற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து வச்சுருங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வந்து அள்ளி போட்டுக்கலாம். அள்ளி போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அரைச்சாச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு ஜலிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முறை ஜலிச்சுட்டு மீதி இருக்கிற மாவோட ஒரு 4 ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சதுக்கப்புறம் கடைசியாக இருக்கிற கொஞ்சமாக நொய்யாக இருக்கும், அது நம்மளுக்கு தேவையில்ல. இப்போ வந்து நம்மளுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான நல்லா ஒயிட்டான நம்மளுக்கு வீட்டிலையே மாவு தயாராகிடுச்சு. இப்படி கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிக்கும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் தான் நம்மளுக்கு கொழுக்கட்டைக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது ரெடியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப வந்து நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நடு சென்டரில் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு தேவையானதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எள்ளு வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சாப்பிடும்போது வாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து ஒரு மூடி தேங்காய் துருவலை வந்து திருவி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட் ப்ரௌன் ஆகும் ஈரப்பதம் போய். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் துருவலும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் வந்து மாவோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வெள்ளைப்பாகு வேணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி, அதாவது கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு அது கொதிஞ்ச பிறகு ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். இதுவே நீங்கள் நாட்டு சர்க்கரை எது எடுத்தாலும் 3/4 டம்ளர் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவில் சேர்த்துட்டு கரண்டியில் வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு சூடாகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வைங்க. மூடி வச்ச பிறகு இப்போ வந்து நம்ம நல்லா கை விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சிருக்கோம். எல்லா பக்கமும் வெல்லம் படுற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்ச பிறகு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கணும். நம்மளுக்கு வந்து வெல்லம் வந்து வெள்ளை கலரில் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து இந்த கலரில் கிடச்சிருக்கு. இதுவே நீங்கள் இந்த நாட்டு சக்கரைலாம் சேர்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். கலர் வந்து அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை வந்து ஒவ்வொன்றா இந்த கையை வந்து பிடிச்சு வச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து பிடி கொழுக்கட்டை. இப்போ வந்து நம்ம 250 கிராம் அரிசிக்கு வந்து நம்மளுக்கு 15 கொழுக்கட்டை கிடச்சிச்சிங்க. இப்போ வந்து எல்லா மாவுமே பிடிச்சிட்டு நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இட்லி தட்டில் வந்து நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வந்து வச்சுட்டு தண்ணி வந்து கொதித்த பிறகு இந்த மாதிரி கொதித்த பிறகு வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து வச்சுக்கோங்க. மூடி போட்டு 15 நிமிஷம் வேக வச்ச பிறகு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.